ஐயா ஒன்றுபட்ட வெள்ளையன ஒடித்து கட்ட வேண்டும் என்று,
ஒன்றுபட்ட வெள்ளையனை ஒழித்து கட்டிட வேணும் என்று,
ஒன்றுபட்ட வெள்ளையன ஒடித்து கட்ட வேண்டும் என்று
ஒன்றுபட்ட வெள்ளையனை ஒழித்து கட்டிட வேணும் என்று
அன்று ஒரு காலத்தில் ஆராய்ச்சி போராட்டத்தில்
ஆர்வத்தோட குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார். ஐயா ஆர்வத்தோட குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
ஆர்வத்தோட குதித்தார் அவர் ஆங்கிலேயனை எதிர்த்தார்.
ஆர்வத்தோட குதித்தார் தேவர் ஆங்கிலேயரை எதிர்த்தார்.
மாவீர மதுரையில மகாலட்சுமி இல்லறில,
மாவீர மதுரையில மகாலட்சுமி மில்லறில,
மாவீர மதுரையில மகாலட்சுமி இல்லறில
மாவீர மதுரையில மகாலட்சுமி மில்லறில
இவரம பாட்டாளிக்கு ஆடியில செய்து வந்தார்.
தேவர் தெய்வமானார் தேவர் செத்தும் தெய்வமானா. ஐயா தேவர் தெய்வமானா தேவர் செத்தும் தெய்வமானா.
ஐயா தெய்வமானார் எவர் தெய்வமானார்.
ஐயா தேவர் தெய்வமானா தேவர் செத்தும் தெய்வமானா.
நடமாட முடிய மேல நாளுக்கு நான் அணிந்து வந்தான்.
நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து வந்தான்.
நடமாட முடிய மேல நாளுக்கு நான் அணிந்து வந்தான்.
நடமாட முடியாமலே நாளுக்கு நாள் மெலிந்து வந்தான்.
உடலும் மிகவும் பட்டு உள்ளத்தில கவலைப்பட்டு
உருவம் குறைந்து இருக்க மகள் உணர்ந்த கண்ணீரை துடிக்க. ஐயா உருவம் குறைந்து இருக்க மகள் உணர்ந்த கண்ணீரை துடிக்க.
ஐயா உருவம் குறைஞ்சு இருக்க மக்கள் உணர்ந்து கண்ணீர் வடிக்க.
ஐயா உருவம் குறைந்து இருக்க மக்கள் உணர்ந்த கண்ணீரை துடிக்க.
ஐயா அஞ்சு மாதம் மருதையில அதுக்கடுத்து வேலூரில,
அஞ்சு மாதம் மதுரையில அடுக்கடுத்து வேலூரில,
அஞ்சு மாதம் மருதையில அதுக்கடுத்து வேலூரில.
அஞ்சு மாதம் மதுரையில அடுக்கடுத்து.